ஏசி காற்றில் உருவாகும் தண்ணீரை சும்மா வீணாக்கிடாதீங்க. பலன் தெரிந்தால் அசந்துடுவீங்க. ஏசி வைத்திருக்கும் அனைவரது வீட்டிலும் அதில் இருந்து வெளியாகும் தண்ணீரை வீணாகத்தான் விட்டிருப்பீங்க. அந்த தண்ணீரின் பயன்கள் தெரிந்தால் இனிமேல் கண்டிப்பா சேகரிப்பீங்க. வீடுகளில் மட்டுமில்லை, அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், மருத்துவமனைகள் என அனைத்திலும் ஏசியின் பயன்பாடு கட்டாயமாகிவிட்டது. ஆனால் இந்த ஏசிக்களிலிருந்து வெளியேறும் நீர் பொதுவாக அனைவராலும் புறக்கணிக்கப்படும். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் ஏராளமான வேலைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடியது என்பதை நாம் பெரும்பாலும் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறோம். இது கண்டன்சேட் வாட்டர் எனப்படும் நீர். காற்றில் உள்ள ஈரப்பதத்திலிருந்து உருவாகும். இந்நீர் குடிக்க ஏற்றதல்ல என்பது உண்மை. ஆனால் அதற்கு மாறாக இது ஒரு வகையான சுத்தமான நீராக இருக்கக்கூடியதும் அதிகம் தண்ணீர் தேவையான வீட்டு வேலைகளில் பயன்படுத்தக்கூடியதும் ஆகும். சுருக்கமாக சொன்னால் இது ஒரு மறைமுகமான நீர்நிலையாகும். இதை பயன்படுத்துவதன் மூலம் குடிநீரை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதோடு பயன்பாட்டிலான நுண்ணறிவு முறையை ஏற்கும் பழக்கத்தையும் வளர்க்கலாம். தினசரி தரையை துடைப்பதில் சுமார் 5 லிட்டருக்கும் மேல் தண்ணீர் வீணாகிறது. இதுபோன்ற வேலைகளுக்கு ஏசி நீரை வடிகட்டி பயன்படுத்தினால் நீர் பாதுகாப்பில் ஒரு பெரிய பங்களிப்பு செய்யலாம். குளியலறை, சமையலறை, வாசல், படுக்கையறை, பால்கனி உள்ளிட்ட இடங்களில் தரையை துடைப்பதற்கும் சுத்தம் செய்வதற்கும் இந்த நீர் ஏற்றது. ஏசியிலிருந்து வரும் நீரை வீட்டில் உள்ள பழைய கூலரில் கூட நிரப்பலாம். அதிக வாட்டர் பில்கள் செலவாகும் காலத்தில் இந்த நீர் புதிய நீரை பயன்படுத்தாமல் கூலர் இயக்க பயன்படுத்தப்படும் போது குளிர்ச்சியும் பாதிக்கப்படாமல் இருக்கும். இந்த நீர் வீணாவதையும் தடுக்கும். தொடர்ந்து வாகனங்களை கழுவுவதற்கு தண்ணீர் சிரமமான நிறைகளை பயன்படுத்தலாம். வாகனத்தின் டயர்களில் படிந்த சேற்றையும் கீறலையும் துடைக்க இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிறிய அளவில் கூட மாற்றம் தேவைப்படுகிறதோ அங்கே இந்த நீர் மிகவும் சீரான தீர்வாக அமையும். கழிப்பறை ஃப்ளஷ் செய்யும் இந்த நீரை பயன்படுத்தலாம். பொதுவாக ஒவ்வொரு ஃப்ளஷுக்கும் சுமார் 5 முதல் 8 லிட்டர் வரை தண்ணீர் செலவாகிறது. இந்த அளவு நீரை தினசரி 3 முதல் 4 முறை பயன்படுத்தும் வீடுகளில் சுமார் 25 லிட்டர் வரை நீர் வீணாகிறது. ஆனால் அதற்கு பதிலாக ஏசி நீரை சேகரித்து ஃப்ளஷ் டேங்கில் ஊற்றினால் ஒரு நாளில் மட்டும் பல லிட்டர் தண்ணீர் பாதுகாக்கப்படும். மேலும் இந்த நீரை சைக்கிள் கழுவ, காலணிகளை கழுவ, பிளாஸ்டிக் பொருட்களை சுத்தம் செய்ய, பூஜை அறை அலமாரிகளை துடைக்க, ஜன்னல்கள் மற்றும் கம்பிகள் மீது படிந்த தூசியை அகற்ற என எளிய ஆனால் நாள்தோறும் செய்யும் சுத்த பணிகளில் பயன்படுத்த முடியும். தண்ணீரை பாதுகாக்க வேண்டுமென்றால் பெரிதாக சிந்திக்க வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் உள்ள ஏசியிலிருந்து சொட்டும் நீரை ஒரு வாளியில் சேகரிக்க ஆரம்பியுங்கள். தினசரி சிறு முயற்சியாக இருந்தாலும் நீண்ட நாட்களில் இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்று நீங்கள் செய்யும் இந்த சிறு முயற்சி நாளை தவிர்க்க முடியாத நீரின்மைக்கான தீர்வாக மாறும்.